அம்மா, கண்ணின் மணி போல் எங்களை காத்து நின்ற தாயே, காலம் யாவும் எங்களை கலங்க வைத்தது ஏனோ? அம்மா, பாடும் பாட்டும் நீதானே, காணும் காட்சியும் நீதானே, சொல்லும் சொல்லும் நீதானே, செய்யும் செயலும் நீதானே, எங்கள் மூச்சும் நீதானே, எங்கள் முகவரியும் நீதானே, எங்கள் மூச்சும் நீதானே, எங்கள் முகவரியும் நீதானே, எங்கள் பலமும் நீதானே, எங்கள் பலவீனமும் நீதானே, எங்கள் பலமும் நீதானே, எங்கள் பலவீனமும் நீதானே. அம்மா, கற்ற கல்வியும் உனதாலே, பெற்ற புகழும் உனதாலே, கொண்ட தைரியமும் உனதாலே, சேர்த்த செல்வமும் உனதாலே, வாழும் வாழ்வும் உனதாலே, கொண்ட பண்பும் உனதாலே. அம்மா, மனிதநேயம் கொண்டது எதனாலே? மனிதநேயம் கொண்டது எதனாலே? தாயே, நீ வளர்த்த வளர்ப்பு அதனாலே. தாயே, நீ வளர்த்த வளர்ப்பு அதனாலே. அம்மா, வஞ்சம் சொல்லி தரவில்லை, உன் அன்பில் பஞ்சம் நாங்கள் கண்டதில்லை, உன் அன்பில் பஞ்சம் நாங்கள் கண்டதில்லை. தஞ்சமென நீர் போனதில்லை, தன்மானம் நீர் இழந்ததில்லை, கஞ்சம் நீர் பட்டதில்லை, கபடம் நீர் அறிந்ததில்லை. நெஞ்சம் நிறைய உன் நினைவுகள், நெஞ்சம் நிறைய உன் நினைவுகள், எங்கள் நிழலில் கூட உன் சுவடுகள், எங்கள் நிழலில் கூட உன் சுவடுகள். நெஞ்சம் நிறைய உன் நினைவுகள், எங்கள் நிழலில் கூட உன் சுவடுகள். அம்மா, நாளும் எங்கள் மனதினில் நயமாய் நடமாடும் தாயே, நாளும் எங்கள் மனதினில் நயமாய் நடமாடும் தாயே, வாழும் நாள் வரை நாங்கள் வணங்கி நிற்போம் உனையே, வாழும் நாள் வரை நாங்கள் வணங்கி நிற்போம் உனையே.